அச்சு ஃபைவ் டைம்ஸ் தண்டால் எடுங்க. கோல்கேட் வச்சு ஃபேஸ்ல ஃபேஷியல் பண்ணுங்க பாப்போம். பன்னீர் சோறால சால்ட்டை போட்டு குடிங்க அக்கா. உங்களுக்கு பிடிச்ச ஸ்வீட்டை வாங்கி சாப்பிடுங்க.
ஏமா இதெல்லாம் ஒரு சேலஞ்சா?
என்னடா சேலஞ்ச் இது? இப்போ பாரு, நான் காமிக்கிறேன் பாரு சேலஞ்சா என்னன்னு.
ப்ரோ, சாணியை கரைச்சி ஃபேஷியல் பண்ணுங்க.
பப்ளிக் டாய்லெட்ல உட்கார்ந்து பிரியாணி சாப்பிடுங்க.
ப்ரோ, கவ் வேஸ்ட் ஆயில்ல போட்டு பொரிச்சு எடுங்க ப்ரோ.
பாத்தீங்களா, சேலஞ்சுனா இப்படி இருக்கணும். இதே மாதிரி சேலஞ்சு அவங்களுக்கு கொடுங்கடா. அவனுக்கு கொடுப்பானுங்க கண்டிப்பாக. ஆனால் இது எடுக்கிறது எல்லாமே நல்ல நல்ல கமெண்டாக எடுக்கும்.
இல்ல ஒரே செட்டப் கேவலமான பீட பேரையா அதுக்கு தான் பண்ணணும், பீடா பண்ணணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்ம உடனே ஒத்து பார்க்கணும்.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
மில்க் வருமா அக்கா? கொஞ்சம் நல்லா காட்டுங்க. பீரோவை ஓபன் பண்ணி காட்டுங்க.
நான் பாத்ரூம் போறப்போ ஒரு கிளாஸ் எடுத்துக்கலாம்.
மில்க்கு மாட்டுல இருந்து தான் வரும், பீரோல இருந்தெல்லாம் வராது.
நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சிட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க. உனக்கு பின்னால வர சந்ததிகள் அதை பார்த்து படிச்சு தெளிவா நடந்துக்குவாங்க.
அதே மாதிரி பீரோவை ஓபன் பண்ணா பால் வராது, அதாவது மரத்தூள் தான் வரும்.
இருக்க மாட்டேயாடா? சூப்பு போட்டு உனக்கே ஊத்தி விட்டுருவேன், மரியாதையா இருந்துக்க.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் திவ்யா கழிச்சுக்கு அப்புறம் ஒரு பொண்ணு ஜெயிலுக்குள்ளே போக போகுதுன்னா அது கண்டிப்பாக இவாள தான் இருக்கும். ஏன்னா இவ பண்ணுற ரீல்ஸ்லாம் ஃபன்னே கிடையாது. இது ஃபன்னுன்னு சொல்ல முடியாது. இது எல்லாமே அந்த மாதிரியான reels தான். இப்படி பண்ணிகிட்ருக்கா, இன்னுமே இவாளை போலீஸ் பிடிக்காமல் இருக்குது.
பார்த்து பார்த்து இன்னைக்கு அடிக்கிற அடிக்கிற மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரும். நீ பாக்குற.
வெங்காய பச்சடி கிளறி விரல் சுப்பையில
அந்த பொண்ணை பாரு. ஐயோ அப்படியே உன் மூஞ்ச பாரு. ஐயோ
உன் ஈர சட்டைய கொடியில் காய போடையில அந்த வாசனாசி பூரா என்ன மயக்கும் வலையில.
நீங்க விழுந்தா நான் உடஞ்சிருவேங்க. பரவாயில்ல.
டக்குன்னு பார்க்கும்போது ஜாக்கெட் போடாமல் இவ்வளோ பெரிய மாலில் வந்து reels பண்ணுறதுன்னு ஷாக் ஆகிட்டேன். அதுக்கப்புறம் நல்லா உத்து பார்க்கும்போது தான் தெரியுது ஜாக்கெட் போட்டிருக்கு. அவங்க கலருக்கு அது வந்து லைட்டாக தான் தெரியுது. அதான் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிட்டு.
போலாமா மச்சி? போலாம்டா.
ஆகா, என்னடா நட்பு இந்த காலத்துல, இப்படி ஒரு நட்பா? ஃப்ரெண்ட்ஷிப்னா இதான்டா ஃப்ரெண்ட்ஷிப்.
என்ன சொந்தம் என்ன போனா என்ன வந்தா என்ன, உறவுக்கெல்லாம் கவலைப்பட்ட ஜென்மம் நான்.
Not bad, not bad.
Now you.
போலாமா?
போலாம்.
அடங்கொம்மால, ஆண்மை இல்லை என்றால் ஆஸ்பத்திரிக்கு போங்கடா பொட்டைங்களா.
நான் ஃபஸ்ட்டே சந்தேகப்பட்டேன் இந்த மூஞ்சை பார்க்கும்போது எங்கேயோ பார்த்த மூஞ்சின்னு. ஆனால் ரெண்டாவது வாட்டி பார்க்கும்போது கன்ஃபார்மாக பண்ணியாச்சு. இதுக்கு முன்னாடி வானவில் வீடியோ போட்டிருக்கேன், அதில் வந்து அதே வானவில் தான்.
சிச்சி சிச்சி சிச்சி, என்ன பழக்கம் இது?
எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் என்னன்னா, பொண்ணுங்கக்கிட்ட இல்லாதது இந்த வானவில்கிட்ட அப்படி என்னடா இருக்குது?
செத்த பழ சி போட்டு பாடா படுத்துறீங்களா? ஏன்னா ஏழை உங்களுக்கு இந்த மாதிரி பாடா படுத்துறீங்க.
அந்த கண்ண பார்த்தாக்கா லவ் தானா தோணாதா?
எந்த பயனும் இல்லை.
ராணியின் முகமே ரசிப்பதில் சுகமே, ராணியின் முகமே.
நைஸ் கேர்.
உதடு மறுபக்கம் நெருப்பு, சொர்க்கம் நடுவினிலே ரசிப்பதில் சுகமே, பூரண நிலவோ புன்னகை மலரோ.
இல்ல நான் கேக்குறேன், தப்பா எடுத்துக்காத.
ஏன் எடுத்துக்கிறேன்?
இவகிட்ட அப்படி என்ன இருக்குதுன்னு ஆவுன்னு நீ பில்டப் பண்ண.
உங்க உள் மனசை தொட்டு சொல்லுங்க, இதுல எத்தனை பேர் இந்த ராணியை ஃபேஸை பார்த்து மட்டும் ரசிச்சிங்கன்னு மட்டும் கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி விடி வைக்கிறாங்க.
ஆ நல்லா பாத்துக்க. Keep the tongue left, slowly come to right and swing.
சாருங்க பார்க்கலாம், போக கூடாது.
செல்லத்துக்கு வெக்கத்தை பாத்தியா?
அத பார்க்க முடியாம திரும்பி உட்காந்துட்டு டேய் என்னடா வித்த கட்டுற மாதிரி பாருப்பானா.
உயிர் போகும் நேரம் உந்தன் மடியில் சாய்ந்து சாகணும்.
அதுக்கு ஏன் ஆட்டோ டயரை நாய் மோந்து பாக்குற மாதிரி இவ்வளவு கிட்ட வந்து பாக்குற?
நம்ம நண்பரை பார்க்கும்போது நான் வடக்கு நண்பர் நினச்சிக்கிட்டேன். ஏன்னா அவரை பாருங்களேன், வாய்க்கில் பான் பிராக் போட்ட மாதிரி அப்படியே இருக்குது. ஆனால் ஒன்று நம்ம ப்ரோ மட்டும் பொண்ணுங்க மத்தியில் இந்த ரியாக்ஷன்லாம் கொடுத்தாங்கன்னா.
இல்ல நானே கேக்குறேன், அப்போ நெஞ்சில குத்துனா உடனே செத்துருவானா? நான் கழுத்துல குத்துவா?
இங்க அது கொஞ்சம் தள்ளி.
நீ பேச செத்துருவான்.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
இதெல்லாம் வேஸ்ட்டு. நீ வந்து பேசுறத விட போய் உன் மேக்கப்பை கழுவிட்டு அவன் முன்னாடி போய் நின்று உன் மூஞ்ச பார்த்து அவனே செத்து போயிடுவான்.
Is it?
Is it?
யாரு அது? நான் தான் அந்த பையன்டா. யாரா அந்த பையன்? நான் தான் அந்த பையன். யாரா அந்த பையன்? நான் அந்த பையன்.
எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு sir. Sir S I sir, S I S I sir.
ஏன்டா ஒரு காரை தாண்டுனா ஒரு கெத்துன்னு சொல்லலாம், இல்லாட்டா ஓடி இருக்கிற பைக்கை தாண்டினா ஒரு கெத்துன்னு சொல்லலாம். சும்மா நிற்கிற பைக்கை தாண்டதெல்லாம் என்னடா கெத்து மயிறு.
இதெல்லாம் எங்களுக்குள்ள ஒரு என்டர்டைன்மெண்ட்டுங்க.
என்டர்டைன்மெண்டா? கான்ஸ்டபிள், இவனுக்கு எல்லாரையும் கூட்டி போய் ஆறு
எப்படிடா கையில வந்துட்டு
இப்படி கொஞ்சம் திரும்ப சைடுல. உன் பாடி இவ்வளோண்டு, அந்த பாடி இவ்வளோ.
இதை பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா, தீக்குச்சிக்கு கீழே ஒல்லியாக இருக்கும், மேலே பருக்கு மாட்டம் தடியாக இருக்குதுமா, அது மாதிரி இருக்குது. இருந்தாலும் அந்த பொண்ணை அந்த வெயிட்டு அந்த பேக்கு வந்து கீழே தள்ளி விடாமல் அப்படியே வச்சிருக்க.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கே.
ஒரு நிமிஷம், நல்ல பாடியை மெயின்டைன் பண்ற.
ஆமா சார்.
நிறைய ஓட்ஸ் சாப்பிடுவியோ? நிறைய ஓட்ஸ் கஞ்சி, கெல்லாக்ஸ் இது மாதிரி சாப்பிடுவியான்னு கேட்டேன்.
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
ஆண்டியோட ஆக்டிங்கை பார்க்கும்போதே நல்லாவே தெரியுது. ஆண்டிலாம் சோசியல் சர்வீஸ் நிறையா பண்ணுவாங்க போலயே, அது அப்படியே காமிச்சாங்க பாருங்க. தெரியல.
இத போன ஆரம்பிச்சு சொல்லாம போயிட்டானே, என்னடா அது?
எனக்கு எனக்கு எனக்கு
உன்னை நானும் விடமாட்டேன், தோத்து போக ஜெயிப்போமே நாம.
என்ன என்ன எழவி அது?
அவன் இன்னும் திருந்தல மாமா.
இந்த புவி மேலே
சிவனும் சக்தியும் சேர்ந்தம்மா.
ஆமா, இவங்க ரெண்டு பேர்ல யாரு தலை யாரு தளபதி? ஏண்டா கொஞ்சமாட்டம் ஒத்து போகாதாடா உங்க ஃபேஸுக்கும் தலை தளபதி மூஞ்சிக்கும் லைட்டாக கூட ஒத்து போகல. ஏன்டா அவங்க ரெண்டுத்தையும் அசிங்கப்படுத்துறீங்க?
உங்களுக்கு வெறுப்பு இருக்குல்ல, எரிச்சலா வருதுல்ல, அதுக்காக தான் இந்த வேலையை நான் தொடர்ச்சியா
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.